புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானுக்கு ஆதரவாக நீதிமன்றம் ponmudi யை, அமைச்சர் ponmudi யை ஓட ஓட விரட்டி அடித்த மக்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா பின்னால இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதா நமது விவசாய தோட்டம். வெங்காய பயிர் ரெட்டு நடவு போட்டு இப்ப பதினைந்து நாள் ஆகுது. நேற்று இரவு ஒரு ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனமான பயங்கரமான கனமழை. வயல் முழுக்க வந்து தண்ணி நிரம்பி இருந்தது. இந்த இங்கேயும் இது இது பார்த்தீங்கன்னா சும்மா கிடக்கிற காடு பார்த்தீங்களா, இது வந்து வேற எங்களுக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நஞ்ச காடு மாதிரி தண்ணி முழுக்க நிரம்பி இருந்தது. காலையில எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா பார்த்தேன் தண்ணிலாம் இழுத்துருச்சு. ஓரளவுக்கு தண்ணி வந்து இல்லாமல் இருந்தது. ஏன்னா வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிற்கக்கூடாது. அந்த காடு பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காடு பதமாக இருந்ததுன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி உடனே வந்து உறிஞ்சிரும். வெங்காயத்துக்கு வந்து பெருசாக பாதிப்பாகாது, நல்லா இருக்கும். ஆனால் தண்ணி நின்றுதுன்னு வச்சுங்களேன், வெங்காயம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு என்ன அடிப்படை என்னன்னா, ஒரே விஷயம் அப்படின்னா பக்குவமாக இருக்கணும், காடு பதமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஓரளவுக்கு இந்த வருஷம் நம்ம காடு வந்து கொஞ்சம் பதமாக இருக்குது, பக்குவமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பேஞ்சிட்டாலும் மழை பேஞ்சிட்டாலும் உடனே தண்ணி வந்து இழுத்துருச்சு. அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறுதலான விஷயம் தான், அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்குங்கிறது. ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எது இறக்கு முடக்கா ஏதோ ஒன்று பண்ணிடுவோம், தண்ணி வந்து இழுக்காம அப்படியே வயல் முழுக்க நின்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் அழுக ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு விஷயம் இந்த இந்த வருஷம் நம்ம வயலில் தோட்டத்தில் இது இல்லை, நல்லா இருக்கு. இது குத்தகை ஒரு தோட்டம் பாருங்க. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி முழுக்க முழுக்க நின்றுட்டு இருக்குது. தண்ணி வந்து வெளியே போகிறது வழி இல்லை, அப்படியே தண்ணி நஞ்சக்காடு மாதிரி நின்றுட்டு இருக்கு. அதனால ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தண்ணி வடி விட்டு தான் திரும்பி அங்கங்கே நடவு போடணும். இப்படி தான் நம்ம விவசாய பணிகள் போயிட்டு இருக்கு. சரி நண்பர்களே, வாங்க நேராக இப்போ காணொலிக்குள்ள போயிடலாம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சி, இந்த திமுக ஆட்சியினுடைய அவலங்கள், கொடுமைகள் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அறிக்கை விட்டிருப்பாங்க. இந்த திமுக ஆட்சி அகற்றுவதே மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு ஒரே வழி அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கை. அதை விட நான் நினைக்கிறேன் பாருங்க. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி குறை கூறி கூறுகிறதே தவிர மக்களுக்கு நல்லது செய்யும் எண்ணம் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ப இந்த அறிக்கையும் அண்ணன் சீமானுடைய அறிக்கையோடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒத்து போகுது. என்ன இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அதிமுக அப்படிங்கிறத குறிப்பிட மறந்துட்டாங்க. ஆனா திமுகவை அகற்றுவதுதான் பாதுகாப்பாக மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு ஒரே வழி அப்படின்னா, அது இப்ப அதுக்கு மாற்று வந்து அதிமுகவா? அதிமுகவும் கிடையாது. திமுக அதிமுக இரண்டுமே ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். அப்ப இந்த இரண்டு திராவிட கட்சியும் ஒழிச்சாதான் வந்து மக்கள் வந்து நிம்மதியா வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. அப்ப அந்த வகையில அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றம் வந்து இந்த கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்ப விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கடுமையான கனமழை பெஞ்சிருக்கு. அங்க வந்து ஆய்வு மேற்கொள்வதற்காக அமைச்சர் ponmudi வந்து போயிருக்காங்க படை பரிவாரங்களோடு. அங்க போன நம்ம அமைச்சர் ponmudi க்கு வந்து மக்கள் ஒரு சிறப்பான ஒரு தக்க ஒரு வரவேற்பு வந்து கொடுத்திருக்காங்க. எப்படி அப்படின்னா, எப்படி இந்த சாமரம் வீசி சந்தனத்தை வீசியா? இல்ல நண்பர்களே, நீங்களே பாருங்க, அந்த காணொலி இணைக்கிறேன். அது சேற்றை வாரி இறைத்து தங்களுடைய கடுமையான கோபத்தை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அந்த காணொலி இணைக்கிறேன் பாருங்க.
கனமழை மற்றும் வெள்ளத்தால் விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்நிலையில் இருவேல்பட்டு என்ற பகுதியில் அமைச்சர் ponmudi ஆய்வுக்காக சென்றுள்ளார். அமைச்சர் ponmudi மீது மக்கள் சேற்றை வாரி இறைத்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றனர்.
என்ன நண்பர்களே பாத்தீங்களா? ஆக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த திமுகவையும் அதிமுகவையும் மக்கள் வந்து ஓட ஓட விரட்டுற நாள் வந்து ரொம்ப தொலைவில் இல்லை, நிச்சயம் வந்து விரட்டி அடிப்பாங்க, ஒரு நல்ல ஒரு அரசை வந்து தேர்ந்தெடுப்பாங்க, நல்ல தலைவனை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க. அது இப்ப நம்ம கண்ணு முன்னால் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் அண்ணன் சீமான் இதை சொல்லும்போது பல பேர் வந்து ஒரு நக்கலா கூட ஒரு அவதூறா கூட பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பேசிட்டு இருப்பாரு, வாயில வாயில தான் வட சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவர் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன பல விடயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில இப்ப அவர் சொன்ன இந்த ஒரு வார்த்தையும் இப்ப நம்ம கண்ணு முன்னால நடந்துட்டு தான் இருக்குது. அதனால இந்த திமுகவும் சரி, இந்த முக்கியமா இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக வந்து ஒரு ஆணவ திமிர்ல, ஒரு அதிகார திமிர்ல வந்து பயங்கரமா வந்து அதிகமா ஆடிட்டு இருக்காங்க. அது இந்த ஸ்டாலின், நம்ம முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு பாத்தீங்களா, அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் வந்து உங்க மேல குற்றம் சாட்டுறாரு அப்படிங்கிற கேட்கிற கேள்விக்கு ரொம்ப நக்கலா பதில் சொல்றாரு. அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப போயிட்டு இருக்காரு. இதே முதல்வர் ஸ்டாலின் வந்து கடந்த ஆட்சியில நாங்க வந்து அரசியல் செய்யாம என்னன்னா அவிலா செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப இவருடைய ஆட்சியில கேட்கும் போது அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி புறக்கணிச்சுட்டு ரொம்ப திமிரா ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அப்ப இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் வந்து இப்ப எப்படி இந்த ponmudiயை வந்து ஓட ஓட விரட்டினாங்களோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த அந்த திமுக அதிமுக இரண்டு கட்சியிலுமே வந்து மக்கள் வந்து ஓட ஓட விரட்டி அடித்தால்தான் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி. அதுவும் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் வென்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வந்தாதான், ஆட்சி வந்தாதான் மக்கள் உண்மையிலேயே நிம்மதியா பெருமூச்சோடு நிம்மதி பெருமூச்சோடு வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய உண்மை. இப்படி இருக்கக்கூடிய இந்த கல சூழ்நிலை வந்து நிறைய மக்களுக்கு தெரியாம இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து வேட்டி அடிக்கிறாங்க. இன்னும் நிறைய மக்கள் வந்து இதை யதார்த்தத்தை உண்மையை வந்து உணராம பல பேர் இருக்காங்க பாத்தீங்களா. அவங்களாம் வந்து உணர செய்யணும். அப்ப அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் தான் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லி நிச்சயம் வந்து நம்ம மக்களுக்கு புரிய வைக்கணும். என்ன காரணம், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது சொல்வதுதான், மக்கள் வந்து வறுமையில் இருக்காங்க, அறியாமையில் இருக்காங்க. இந்த வறுமையும் அறியாமையும் இந்த அரசியல்வாதிகள் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த உள் அரசியல், இந்த சூழ்ச்சியை வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து தெளிவா எடுத்து சொல்லி தான் நம்ம வந்து புரிய வைக்கணும். நிச்சயம் அதுக்கு வந்து நமது களத்தில் இருக்கக்கூடிய நமது தம்பி தங்கைகள் நாம தான் செய்யணும். வேற எந்த ஊடகங்களும் இதை பத்தி பேசவே மாட்டாங்க. இப்ப மூன்றரை வருஷம் மூணு மூன்றரை வருஷம் ஆச்சு, எந்த ஊடகமாவது இந்த திமுக இந்த ஆட்சியினுடைய அவல நிலையை பத்தி, இந்த முறைகேடுகளை பற்றி, இந்த லஞ்ச ஊழலை பற்றி ஏதாவது வந்து பேசுறாங்களா, ஏதாவது விவாதம் பண்றாங்களா? அதை வாயை திறக்க மாட்டாங்க. அப்ப அப்படிங்கும்போது நம்ம பேச வேண்டியது யாரு அப்படின்னா நாம தான் பேசி ஆகணும். கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து கட்டமைப்பை வந்து உருவாக்கி நம்ம வந்து நிச்சயம் நம்ம களத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி உறவுகள் நாம பேசின இதை நம்ம பேசி மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும். நிச்சயம் வந்து இதை நான் வந்து ஒரு சவாலாவே எடுத்துக்கிறேன். நான் நிச்சயம் இப்ப நம்ம இந்த விவசாய பணிகள்லாம் போயிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் இன்னும் ஒரு பொங்கல் வரைக்கும் முடிஞ்சிடும். பொங்கல் தை மாசத்துக்குள்ள இந்த வேலை பணிகள்லாம் முடிஞ்சிடும். அதன் பிறகு நம்ம கொஞ்சம் ஓய்வாக தான் இருக்கும். அதன் பிறகு இதுல எப்படி எப்படிலாம் நம்ம வந்து மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்டு க திட்டங்களை வகுத்து நான் மக்கள்கிட்ட வந்து பேச போறேன். அதை எப்படி அப்படிங்கிறதை நானும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயம் நம்ம வந்து ஒவ்வொரு அந்த பகுதியில் உள்ள நமது உறவுகள் நிச்சயம் வந்து மக்கள்கிட்ட பேசுவோம், ஒரு புரிதலை ஏற்படுத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் வெற்றி பெற செய்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவோம். நண்பர்களே, சவாலை எடுத்துக்குவோமா? நிச்சயம் இதை வந்து செய்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு மாலை வேளையில இந்த ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.